உலகெங்கும் வாழும் அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அருளின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் அருள். Jupiter Astro Vision சார்பாக ஜோதிட பயிற்சி வகுப்புகள் சீரும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை ஜோதிடம், இல்லை கிரக காரகத்துவம், ராசி காரகத்துவம் போன்ற வகுப்புகள் சிறப்பான முறையில் நடந்திருக்கு. இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கிரக சேர்க்கை மற்றும் பாவக இணைப்புன்ற தலைப்பில் மே மாதம் 9ஆம் தேதி பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு தொடங்க இருக்குது. இது தினமும் காலை 5 மணி முதல் 6:30 மணி வரை நடக்கும். இதில் எனக்கு குருநாதர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது ராம கருணாநிதி ஐயா, GK ஐயா, ஆதித்ய குருஜி, பொதுவுடைமை மூர்த்தி சார், இவங்கெல்லாம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட குருமார்கள். அதை தாண்டி ஜோதிட பிதாமகன், ஜோதிட கதாநாயகன், ஜோதிட அரசன் அப்படின்னு சொல்லக்கூடிய தங்கப்பாண்டியன் ஐயா, அவர் வாழும் கடவுள் போல, அவர் வாழும் சித்தர் போல. இவர்களுடைய ஆசியுடன் என்னுடைய ஜோதிட மாணவர்களுக்கு இந்த Jupiter Astro Vision சார்பாக பயிற்சி வகுப்புகள் தொடங்கியிருக்கு. இந்த ஒரு ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா உயிர் நாடி அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னால் அடிப்படை தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிரக காரகத்துவம், ராசி காரகத்துவம், கிரக சேர்க்கைகள், ஒரு கிரகத்தினுடைய தன்மை இன்னொரு கிரகத்தோடு சேரக்கூடிய அந்த சூழலில் அது ஜோதிடத்தில் எந்த விதமான மாற்றங்கள் ஏற்படுத்தும், அது எந்த விதமான தாக்கம் ஏற்படுத்தும். இந்த கிரக சேர்க்கை, பாவக இணைவு, ஒரு பாவத்தினுடைய அதிபதி இன்னொரு பாவத்தோடு வந்து சேரும் பொழுது அது ஜோதிடத்தில் என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும், இதுதாங்க சூட்சமே. இந்த கிரக சேர்க்கையும் பாவக இணைப்பும் தெரிஞ்சுக்கிட்டா ஜோதிடம் சிறப்பு. ஓகேங்களா? அப்போது இதனுடைய சூட்சமத்தை என்னுடைய குருமார்களுடைய ஆசியுடன் எளிய முறையில் உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே ஜோதி எல்லாருமே தெரியும். சூரியன்னா எவ்வளோ தான், சந்திரன்னா எவ்வளோ தான் சொல்லிட்டு தெரியும். சூரியனுடைய காரகத்துவம்னா எல்லாருக்குமே தெரியும், சந்திரனுடைய காரகத்துவம்னா எல்லாருமே தெரியும். அதை எப்படி இணைக்கணும், என்ன லாஜிக்கோடு இணைக்கணும், எப்படி இணைத்தால் அதில் வந்து பார்த்திங்கன்னா பலன் துல்லியமாக வரும். இதுதான் நம்முடைய கிளாஸினுடைய மெயின் சப்ஜெக்டே. என்கிட்ட எந்த ஒளிவு முறையுமே இருக்காது. ஏற்கனவே படித்த மாணவர்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, என்கிட்ட பொறுத்தவரை எந்த விதமான ஒளிவு மறைவு இன்றி உங்களுக்கு சிறப்பான முறையில் தினமும் 1 மணி நேரம் உங்களுடைய ஜோதிட ஞானத்தை தூண்டக்கூடிய வகையில் இருக்கும்.
உங்களுடைய படிப்பு அப்படின்னு ஜோதிடம் வந்து படிக்கிறது என்னன்னு சொன்னால் அதிகமாக படிச்சுட்டே போயிட்டு இருந்தால் அது வந்து எவ்வளோ தான் படிக்க முடியும்? உணரணும், புரிய வைக்கணும், உணரணும். உணர்ந்தால் ஜோதிடம் வரும். அப்போது அதனுடைய ஜோதிடம் இந்த டீச்சிங் பண்ணுறது, போதிக்கக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புரியும்படி உங்களுக்கு சொல்லி கொடுத்தோமா அப்படின்னு சொன்னால் ஈஸியான முறையில் நீங்களும் ஜோதிடர் ஆகலாம். இதனுடைய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஓகேங்களா? நீங்களும் சிறந்த ஜோதிடர் தான். வாருங்கள். வணக்கம்.